மேலறை தியானம், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் திகதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் பாபரா கெலி, வாஷிங்டன், யுஎஸ்ஏ. தலைப்பு ஆறுதலும் உதவியும். வாசிக்க வேண்டிய வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் தொடங்கி ஏழாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ரெண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் தொடங்கி நான்காம் வசனம் வரை. நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுமாயிருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். வைத்தியசாலை அறையில் எனது தகப்பனார் மரணமடையும் நிலையில் இருந்தார். நான் அழுதபடி அவர் படுத்திருந்த அறைக்கு வெளியே நின்றேன். துக்கம் எனது நெஞ்சை பிழிந்தது. அந்த நேரத்தில் என் உள்ளம் கடவுளை நோக்கி, எனது தகப்பனாருக்கு உதவுங்கள் ஆண்டவரே, தயவு செய்து எனக்கும் உதவுங்கள் ஆண்டவரே என்று கதறியது. கண்களிலிருந்து கண்ணீர் வடிய நின்ற நான் சிறிது நேரத்தின் பின் கடவுளின் பிரசன்னத்தை உணர ஆரம்பித்தேன். கடவுள் எனது ஜெபத்தை கேட்டு என் உள்ளத்தை அமைதிப்படுத்தினார். நான் எனது தகப்பனாரின் அருகே வந்தேன். சில நாட்களின் பின் அவர் காலமானார். இயேசுவுடன் அவர் இருக்கிறார் என்ற அறிவை எனக்கு தந்த கடவுள் தொடர்ந்தும் என்னை ஆறுதல் படுத்துகிறார். இப்போ என்னை போன்ற நிலையில் இருப்பவர்களுக்கு இரக்கத்துடன் ஆறுதல் சொல்லுகிறேன். எனது அனுபவத்தை அவர்களுக்கு சொல்லி அவர்களுடன் சேர்ந்து ஜெபிக்கிறேன். கடவுளின் இரக்கத்தை பற்றி அவர்களுக்கு சொல்லி ஆறுதல் படுத்துகின்றேன். கடவுளின் கரிசனை, ஆறுதல், பிரசன்னம் ஆகியவை பற்றிய தேவ வாக்கியங்களை அவர்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பேசுவதற்கு ஒன்றும் இல்லாவிட்டால் அமைதியாக அவர்களுடன் இருப்பேன். கடவுள் எனக்கு தந்ததை தேவையுள்ளவர்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஜெபம். பரலோக தகப்பனே, துன்ப நேரத்தில் எமக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் தருவதற்காக நன்றி சொல்கின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நான் மற்றவர்களை ஆறுதல் படுத்துவதற்காக கடவுள் என்னை ஆறுதல் படுத்துகிறார். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் அவருடைய வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.